வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் கலர் ப்ளஸில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு தயாரிப்பு பொருட்களை ஏஜென்சி எடுத்து எப்படி பணம் சம்பாதிக்கிறதுன்னு. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஒரு புதிய ஐஸ்கிரீம் கம்பெனி. இந்த கம்பெனியோட ஃபோன் நம்பர் இப்போ வீடியோவில் வரும், பார்த்துங்க. இதை உங்கள் ஊரில் ஏஜெண்ட்டாக எடுத்து, இதுதான் அந்த நம்பரு, ஏஜென்ட் எடுத்து நீங்கள் வியாபாரம் பண்ணுறதா இருந்தால் இந்த நிறுவனத்தை தொடர்பு கொண்டு கேளுங்க. இது புத்தம் புதிய நிறுவனம், லில் கேட்டில்ட்டு. இது புதுச்சேரியில், பாண்டிச்சேரியில் இவங்க தயார் பண்ணி டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறாங்க. எல்லா ஊருக்கும் இவங்க டிஸ்ட்ரிபியூட்டர் கேட்குறாங்க. உங்களுக்கு இந்த புதுமையான கம்பெனி இதை டீலர்ஷிப் எடுத்து வியாபாரம் பண்ண விரும்புனீங்கன்னா அவங்களோட அந்த ஃபோன் நம்பர் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அதுக்கு தொடர்பு கொண்டு முழு விவரம் பெற்றுங்க. இவங்க பல்வேறு வகையில் ஐஸ்கிரீம் தயார் பண்ணுறாங்க, குல்ஃபி தயார் பண்ணுறாங்க, நிறைய வகைகளில் இருக்குங்க. புதுமையாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. பார்க்கும்போதே நல்ல ஒரு புதுமையாக இருக்குது. லில் கேட்டில்னு பேர், கம்பெனி பேர். இதை நீங்கள் எடுக்கணும்னு விரும்புனீங்கன்னா நேரடியாக அந்த நம்பர் ஏற்கனவே கொடுத்துருக்கேன், அதில் தொடர்பு கண்டுக்கிட்டீங்க கேட்டிங்கன்னா முழு விவரங்கள், இதை பற்றிய முழு விவரங்கள் உங்களுக்கு தெளிவாக தருவாங்க. பல்வேறு வகைகள் இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 30 வகைக்கு மேலே இவங்க ஐஸ்கிரீம் வகைகள், குல்பி வகைகளை தயார் பண்ணி விற்பனை பண்ணிட்டு வராங்கங்க. புதுசாக ஏதாவது பொருட்களை டீலர்ஷிப் எடுக்கணும்னு விரும்புகிறவங்க இந்த சீசனுக்கு இதை எடுத்து நல்லா வருமானம் பெறலாங்க. தொடர்ந்து எமது colour plus சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள நிறைய விஷயங்களை உங்களுக்கு பதிவிட்டு வரேன். இவங்க வந்து புதுச்சேரியில் ஒரு சிறு தொழில் கருத்தரங்கம் 2 நாள் நடந்தது. அதில் இலவசமாக இந்த கடையை போட்டிருக்காங்க. பெண்களுக்கு அங்கே முன்னுரிமை உண்டு. இதை தயார் பண்ணுறவங்களும் ஒரு பெண்மணி தான். ஆகவே நீங்கள் இந்த டீலர்ஷிப் எடுக்க விரும்புனீங்கன்னா அந்த நிறுவனத்தோட ஃபோன் நம்பர் ஏற்கனவே இருக்குது வீடியோவில், அதை தொடர்பு கொண்டு முழு விவரம் வாங்கி செயல்படுங்க. அடுத்தது நாம் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா முளை கட்டிய தானியங்கள்லேருந்து தயாரிக்கப்படுற சத்து மாவு. இது விருதுநகரை சார்ந்த கம்பெனி. இந்த நிறுவனமும் எல்லா ஊருக்கும் டீலர்ஷிப் கேட்குறாங்க. இதிலே ஃபோன் நம்பர் வரும், அவங்க முகவரி வரும். இதை வாங்கி உங்கள் ஊரில் விற்க விரும்புகிறவங்க இவங்களோட முகவரிக்கு ஃபோன் பண்ணி விவரத்தை கேட்டுக்கிட்டு நீங்கள் தொடர்ந்து இந்த பொருட்களை வாங்கி உங்கள் பகுதியில் விற்று நல்லா வருமானம் பெறலாங்க. இதுதாங்க அந்த கம்பெனியோட ஃபோன் நம்பர், இதுதான், பார்த்துங்க.
குறைந்த முதலீட்டில் தொழில் பண்ணி லாபம் சம்பாதிக்கிற விரும்புகிறவங்க இவங்களை அணுகி முழு விவரம் பெற்று உங்கள் ஊரில் ஏஜென்ட் எடுத்து லாபம் பெறலாங்க. அடுத்தது நாம் பார்க்க போகிறது பல்வேறு வகையான மூலிகை டீ. மேகாலயா மூலிகை டீ என்ற நிறுவனம் சென்னையில் போரூரில் இருக்குது. அவங்க தங்களுடைய பொருட்களை நல்ல முறையில் பேக் பண்ணி நல்ல தரமாக தயார் பண்ணி விற்றுக்கிட்டு வராங்க. இதை உங்கள் பகுதியில் டீலர்ஷிப் எடுத்து விநியோகம் பண்ண விரும்புகிறவங்க அவங்கக்கிட்ட தொடர்பு கொண்டு முழு விவரம் பெற்று நீங்கள் வியாபாரம் பண்ணலாங்க. நான் சொல்கிற இந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு குறைஞ்ச முதலீட்டில் முதல்ல எடுத்து செய்யுங்க. அதிகமாக முதலீடு போடாதீங்க. மிக குறைந்த முதலீட்டில் பண்ணி எப்படி போதோ பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் விரிவாக செய்யுங்க. எல்லா தொழில்களுக்குமே அதுதான். ஏன்னு கேட்டிங்கன்னா, புதுசாக தொழில் பண்ணுறவங்க கொஞ்சம் அனுபவம் வேணுன்றவங்க இந்த மாதிரி நிறுவனங்களோட, இதுவும் வளரும் நிறுவனங்கள், இந்த வளரும் நிறுவனங்களோட நீங்கள் இது பண்ணிங்கன்னா அவங்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. அவங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்குங்க. அதனால் இந்த மாரி நிறுவனங்களை நீங்கள் வளர்த்து விட்டிங்கன்னா உங்களுக்கும் அதிகமாக கமிஷன் கிடைக்கும், நல்ல லாபமும் கிடைக்குங்க. பெரிய நிறுவனங்கள்கிட்ட நம்ம போய் இது பண்ணால் அவங்க நம்மக்கிட்ட போட்டு இதுதான் அவங்களோட நம்பர். தேவைப்படுறவங்க அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணிங்க. அதான் நம்பரு. டீலர்ஷிப் எடுக்க விரும்புகிறவங்க அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு முழு விவரம் பெற்று உங்கள் பகுதியில் இதை விற்று நல்ல லாபம் பெறலாங்க. இது போன்ற நிறைய விஷயங்களை தொடர்ந்து போட போகிறேன். பாருங்கள், பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.